Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் கிரேவி செம்ம டேஸ்ட்டாக எப்படி வைக்கிறதுன்னு தான். அதுக்கு நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கன் கிரேவி வைக்கிறதுக்கு நான் ஒரு கடாயில் முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது கூட கொஞ்சமாக ஸ்பைசஸ்லாம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா பெரிய சைஸ் பல்லாரியை கட் பண்ணி நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பல்லாரி நல்லா வதங்கணும். பல்லாரி வதங்கிக்கிட்டே இருக்கும்போது தக்காளி ஒரு பெரிய சைஸ் தக்காளி அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் தக்காளி வதங்கினா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. க்ளீன் பண்ணி வச்சிருந்த சிக்கனை அது கூட சேர்த்துக்கிறேன். நான் அரை கிலோ சிக்கன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சிக்கனை நல்லா வதக்கிட்டு அது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். சிக்கனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டுட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் மூடி வைங்க. அதிலே தண்ணி விட்டு வந்து அது நல்லா வெந்துடும். அதுக்கு அடுத்து நான் ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்க்குறேன். அதுக்கு அடுத்து ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். சிக்கன் கிரேவிக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கடுத்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. சிக்கன் கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வைங்க. வேணால் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்து நான் ஒரு முடி தேங்காவும் ஒரு அஞ்சாறு முந்திரியும் சேர்த்து அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. செம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த சிக்கன் கிரேவி வந்து சப்பாத்தி இட்லிக்கெலாம் வச்சு சாப்பிடுங்க. செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.